அஸ்ஸலாமு அலைக்கும். ஜும்மா நாளில் ஸலவாத்தின் சிறப்புகள். இமாம் கஜாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடத்திடலில் ஒரு மனிதர் வந்தார். அந்த மனிதர், கஜாலி அவர்களே, குரானில் ஒரு ஆயத் உண்டு, அதில் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தரத்தில் இருப்பான் என்று வந்துள்ளது. இன்றைக்கு என்ன தரத்தில் இருக்கிறான் எனக்கு சொல்லுங்கள் என்றார். இமாம் கஜாலி அவர்கள், நாளை நான் கூறுகிறேன், வாருங்கள் என்றார். இமாம் கஜாலி அவர்கள் தன் குரானுடைய தப்சீர்களை ஆராய்ந்து பார்க்கிறார். எதுவும் கிடைக்கவில்லை. இமாம் கஜாலி அவர்கள் பயத்துடன் பாடசாலைக்கு சென்றார். அந்த மனிதர் வரக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தார். இவர் உள்ளே சென்றவுடன் அவரும் வந்துவிட்டார். இமாம் கஜாலி அவர்களே, நான் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் உண்டா என்று கேட்டார்கள். இமாம் கஜாலி அவர்கள் மீண்டும் நான் நாளை கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டார். வீட்டிற்கு வந்த கஜாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 2 ரக்காத்து தொழுதுவிட்டு, யா அல்லாஹ், எனக்கு இந்த கேள்விக்கு என்ன பதில் என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டார்கள். கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றினார்கள். கஜாலி அவர்களே, பதில் தெரியவில்லையா என்று கேட்டார்கள். ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்றார்கள். நான் சொல்வதை அவரிடம் சொல்லுங்கள், அவர் புரிந்து கொள்வார். அல்லாஹ்வுக்கு சில நிலைமைகள் உண்டு, சில தரங்கள் உண்டு. அல்லாஹ் அதை தானாக வெளிப்படுத்தவும் மாட்டான், அதுவாக வெளிப்படாது. அதுக்கு அவ்வளவுதான் பதில். இதை அவரிடம் சொல்லுங்கள், அவர் புரிந்து கொள்வார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இமாம் கஜாலி அவர்கள் அவருடைய பாடசாலையில் அமர்ந்திருந்தார், காத்திருந்தார். அந்த மனிதரும் வந்தார். என்ன இமாம் கஜாலி அவர்களே, பதில் தெரிந்ததா? ஆம் தெரியும் என்றார்கள். அதற்கு இதுதான் பதில். அல்லாஹ்வுக்கு சில நிலைமைகள் உண்டு, சில தரங்கள் உண்டு. அது அதுவாக வெளிப்படாது. அல்லாஹ்வும் அதை வெளிப்படுத்த மாட்டான். இதற்கு அதுதான் பதில் என்றார்கள். இதை கேட்ட அவர்கள், உங்களிடம் கனவில் பதில் சொன்ன அந்த மனிதரின் மீது அதிகமாக சலவாத்தும் சலாமும் மரணிக்கும் வரை சொல்லிக்கொண்டே இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை செய்வானாக என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். வந்தவர் யார் என்று தெரியவில்லை. இந்த பதிவு இமாம் ஒருவர் மூலமாக நமக்கு பெறப்பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும்.